வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல ஏக இறைவனின் நல்லடியார்களே, அதே இறைவனினுடைய சாந்தியும் சமாதானமும் அன்பும் அருளும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் என்று நிலைபெறட்டுமாக. தினந்தோறும் ஃபஜர் தொழுகை முடிந்ததற்கு பின்பாக ஒரு சில திருமறை குர்ஆனின் வசனங்களையும் அந்த வசனங்களுக்கான விளக்கங்களையும் நாம் தொடர்ச்சியாக அறிந்து வந்து கொண்டிருக்கிறோம். அந்த அடிப்படையில் தற்பொழுது திருமறை குர்ஆனினுடைய ஐம்பதாவது அத்தியாயமான காஃப் என்கின்ற அத்தியாயத்தினுடைய பதினேழு மற்றும் பதினெட்டு ஆகிய வசனங்களையும் அது தொடர்பான ஒரு சில விளக்கங்களையும் பார்க்க இருக்கிறோம். இந்த வசனத்தில் இறைவன் பேசும் பொழுது, இது யத்தலக்கல் முத்தலக்கியானி அனில் யமீனி வ அனி ஷிமாலி கஈத், இரண்டு பதிவு செய்யும் வானவர்கள் அவனிடத்தில் இடதுபுறத்திலும் வலதுபுறத்திலும் அமர்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஒமா யல்ஃபது மின் கௌலின் இல்லா லதைஹி ரகீபுன் அதீத். பதிவு செய்யக்கூடிய பதிவாளர்கள் தயாராக இருக்கும் நிலையிலே தவிர அவன் ஒரு சொல்லை கூட சொல்ல மாட்டான் என்று இறைவன் நமக்கான கண்காணிப்பவர்களாக இருக்கக்கூடிய பதிவு செய்யக்கூடிய வானவர்களை பற்றி பேசிக் கொண்டிருக்கிறான். இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மனிதர்களுக்கும், ஒவ்வொரு மனிதனுக்கும், நான் உட்பட அனைத்து ஒவ்வொரு அமர்ந்திருக்கக்கூடிய அனைவரையும் சேர்த்து எல்லாருக்கும் அல்லாஹ் தனிப்பட்ட வகையில இரண்டு வானவர்களை வைத்திருக்கிறார். ஒரு வானவர் வலது புறத்திலும் மற்றொரு வானவர் இடது புறத்திலும் அமர்ந்திருப்பார். இந்த ரெண்டு பேருடைய முழு நேர வேலை என்ன தெரியுமா? நம்ம செய்யக்கூடிய செயல்பாடுகள், நாம் பேசக்கூடிய வார்த்தைகள் அனைத்தையும் இவர்கள் பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள். ஒன்று விடாமல் எல்லாவற்றையும் பதிவு செய்வார்கள். எல்லாவற்றுக்கும் நாளைக்கு மறுமையில் கேள்வி கணக்கு இருக்கிறது. நம்ம எந்த அளவுக்கு ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று சிந்தித்து பாருங்கள். உதாரணத்திற்கு நம்ம உலகத்துல வாழ்றோம், நம்ம கூடவே ஒருத்தர் இருக்கிறாங்க வைங்களேன், நம்மளுடைய நண்பரோ அல்லது பெற்றோரோ யாரோ ஒருவர் நம்ம கூடவே இருக்கிற ஒவ்வொருத்தரும் நம்ம ஏதாவது ஒரு வார்த்தையை தெரியாம வார்த்தையை விட்டுட்டோம்னா இந்த வார்த்தையை எதுக்கு சொன்ன அப்படின்னு சண்டை பிடிச்சிட்டே இருக்கிற நமக்கு எந்த அளவுக்கு ஒரு பதட்டமாக இருக்கும். ஆக ஒரு வார்த்தையை கூட தெரியாம நம்ம வாயில வந்துருச்சுன்னா இந்த ஆள் அதை போட்டு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு ஒரு விதமான ஒரு உணர்வாக இருந்துகிட்டே இருக்கு. என்ன ஒரு வார்த்தையை நம்ம தெரியாம சொல்லிட்டோம்னாலும் அதுக்கும் சும்மா கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு என்பது போன்று நமக்கு எரிச்சல் ஏற்படும். ஆனால் உண்மையிலேயே நாம் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளை கூட நுண்ணிப்பாக கவனித்து அதையும் எடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். ஒரு வார்த்தையை கிடையாது, ஒரு எழுத்தை கூட அவர்கள் தவற விட மாட்டார்கள். இப்ப நான் உங்கள்கிட்ட பேசும் பொழுது எத்தனை வார்த்தை பேசியிருப்பேன், ஒரு நூறு கணக்கான வார்த்தைகளை பேசியிருப்பேன். நம்ம பிறந்ததுல இப்ப வரைக்கும் பல லட்சம் கோடிக்கணக்கான வார்த்தைகளை பேசியிருப்போம். எல்லா வார்த்தைகளையும் எழுத்து எழுத்தாக அந்த வானவர்கள் பதிவு செய்து கொண்டே இருப்பார்கள். நம்ம கோபத்துல பேசியிருக்கலாம், தெரியாதனமா அறியாமையில பேசியிருக்கலாம், ஏதோ திடீர்னு நம்முடைய வாய்ப்பில் ஏதாவது ஒரு வார்த்தையை சொல்லியிருக்கலாம், அதை கூட அவர்கள் பதிவு செய்து வைத்திருப்பார்கள். நம்ம எந்த அளவுக்கு கவனத்தோடு ஒவ்வொரு வார்த்தையும் பேச வேண்டும் என்பதை நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். நாளைக்கு மறுமையில இதே இறைவன் நம்மகிட்ட கேள்வி கேட்டார், இந்த நேரத்துல இத்தனாவது தேதியில இந்த நபருக்கு நீ கோபத்துல இந்த வார்த்தையை விட்டு இருக்கிற, இந்த வார்த்தையை நீ சொல்வதற்கு தகுதி இருக்கிறதா? இது எவ்வளவு பெரிய ஒரு அவதூறான ஒரு வார்த்தை. இல்ல நான் கோபத்துல பேசிட்டேன், கோபத்துல என்னால என் நாட்டை கட்டுப்படுத்த முடியாது, ஏதோ தெரியாதனமா பேசிட்டேன் இப்படின்னு அல்லாஹ்ட்ட போய் காரணம் சொல்ல முடியுமா? ஒவ்வொரு வார்த்தைக்கும் நாம் பதில் சொல்ல வேண்டும். எல்லாவற்றையும் பதிவு செய்வதற்குத்தான் அவர்கள் இருக்கிறார்கள். அப்ப நம்முடைய நாவை நாம் பேணி நடப்பதில் எந்த அளவுக்கு நாம் முக்கியத்துவம் காட்ட வேண்டும் என்பதை நம்ம யாரும் மறுத்துவிடக்கூடாது. அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஏராளமான செய்திகள் நாவை நீங்கள் கட்டுப்படுத்த வேண்டும் என்று. இந்த நாவு தொடர்பாக ரசூலுல்லாஹி சொல்ற எல்லாத்துக்கும் பார்த்தோம்னா, நீங்க நாவை கட்டுப்படுத்த மறந்துட்டா, நாவை உங்களால அதை ஆதிக்கம் செலுத்தி ஆட்சி செய்ய முடியலனா நீங்கள் நரகவாதியாக மாறி விடுவீர்கள் என்கின்ற கருத்தில் ஏராளமான செய்திகள் இருக்கிறது. நம்ம எல்லாருக்குமே தெரிந்த செய்தி, பலமுறை சொல்லப்பட்டிருக்கக்கூடிய செய்தி. இன் குன்தும் துஃமினூன பில்லாஹி வல் யௌமில் ஆகிர், நீங்கள் இறைவனையும் மறுமையும் நம்பி இருந்தால் ஃபல்யகுல் கைரன் அவ் லியஸ்முத். உண்மையான முஃமினாக இருந்தால் இப்படிதான் இருக்கணும். பேசினா நல்லதை பேசணும், இல்லை என்றால் வாயை மூடிக்கொண்டு மௌனமாக இருங்கள். ரசூலுல்லாஹ் நமக்கு இப்படி கட்டளையிட்டு இருக்காங்க. நீங்க உண்மையிலே முஃமினா இருந்து அல்லாஹ்வை நம்பி மறுமையை நம்பி அல்லாஹ் எதையெல்லாம் நம்பிக்கை துரோகமான எல்லாத்தையும் நம்பி இருந்தீங்கன்னா உங்களினுடைய வாயிலிருந்து வரக்கூடிய ஒவ்வொரு சொல்லும் நல்ல சொல்லாக இருக்க வேண்டும். பேசினா நல்லது பேசுறதா முஃமினா இருந்தா, இல்லை என்றால் வாய் முடிப்பது மௌனமாக இருப்பதே சிறந்தது இப்படின்னு கட்டளை ரசூலுல்லாஹ் இருக்காங்க. ஆனா நம்ம பேசக்கூடிய வார்த்தையை பாருங்க, ஒரு நாளைக்கு அவ்வளவு கணக்கான வார்த்தைகளை பேசுகிறோம். எத்தனை மக்களினுடைய மனதை புண்படுத்திருப்போம், எவ்வளவு குறை பேசியிருப்போம், எத்தனை மக்களை சபித்திருப்போம், எவ்வளவு குறைகளையும் அவதூறுகளையும் பேசியிருப்போம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன செய்தி திர்மிதியிலே பதியப்பட்டிருக்கிறது. லைஸல் முஃமினு பித்தஆனி வலல் லகானி வலல் ஃபாஹிஷி. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், ஒரு இறை நம்பிக்கையாளன் சபிப்பவனாகவோ குறை சொல்பவனாகவோ கெட்ட வார்த்தை பேசுபவனாகவோ கெட்ட செயல்கள் செய்பவனாகவோ இருக்கவே மாட்டான். இப்படி எல்லாம் இருந்தானா அவன் முஃமின் கிடையாது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். ஒரு முஃமின் இருக்கக்கூடாத பண்புகள் இதெல்லாம். அவன் குறை சொல்லக்கூடாது, அவன் சபிக்கக்கூடாது, அதே போன்று அவன் கெட்ட வார்த்தைகள் பேசக்கூடாது, அவன் கெட்ட செயல்களில் ஈடுபடக்கூடாது. நம்ம குறை சொல்பவராக இருந்தால் முஃமின் கிடையாது, பிறரை சபிப்பவர்களாக இருந்தால் முஃமின் கிடையாது, கெட்ட வார்த்தை பேசினால் நாம் முஃமின் கிடையாது, கெட்ட செயல்கள் செய்தால் நாம் முஃமின் கிடையாது. யோசித்து பாருங்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முஃமினுடைய பண்புகளாக இதை சொல்லியிருக்கும் பொழுது இங்கு இருக்கக்கூடிய எத்தனை மக்கள் முஃமின் அல்லாதவர்களாக இருக்கிறோம், குறை சொல்லிக் கொண்டே இருக்கிறோம், பிறரை சபித்துக் கொண்டிருக்கிறோம், கெட்ட வார்த்தைகளை சர்வசாதாரணமாக பேசிக் கொண்டிருக்கிறோம், கெட்ட செயல்களை புரிந்து கொண்டிருந்தால் நம்முடைய ஈமானில் ஒரு மிகப்பெரிய ஒரு குறைவு இருக்கிறது என்பதை நம்மால் மறுத்து கொள்ள முடியாது. ஆக அன்பார்ந்தவர்களே, நாம் இறைவனுக்கு அஞ்சி நம்முடைய வாழ்க்கையில் நாம் நடக்கக்கூடிய ஒவ்வொரு செயல்களிலும் செய்யக்கூடிய ஒவ்வொரு அமல்களிலும் ஏன் பேசக்கூடிய ஒவ்வொரு வார்த்தைகளை விட ஒவ்வொரு குணத்திலும் கவனத்தோடு இருக்க வேண்டும். அதுதான் உண்மையான ஈமான்தாரிக்கான பண்பாக இருக்கிறது. ஆக வரக்கூடிய காலகட்டங்களில் நாம் பேசினால் நல்லதையே பேசுவோம், இல்லை என்றால் மௌனமாக இருக்கக்கூடிய ஒரு நிலையை இறைவன் நம் அனைவருக்கும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்று பிரார்த்தித்தவனாக நிறைவு செய்கிறேன். வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.